தருமபுரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் ரூபாய் மோசடி. தருமபுரி எஸ் வி ரோடு பகுதியில் வசித்து வருபவர் ராஜேஷ், வயது நாற்பது. இவர் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி தருமபுரி மாவட்டம் கடகத்தூர் மற்றும் மாவட்டத்தின் பல பகுதியைச் சேர்ந்த பட்டதாரிகளிடம் பல லட்சம் வரை பணம் பெற்றுக்கொண்டு போலி பணி ஆணையை வழங்கி ஏமாற்றியுள்ளார். பண மோசடி செய்துவிட்டு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தலைமறைவாக இருந்து வந்த ராஜேஷ் இன்று தருமபுரி மாவட்டம் கடகத்தூர் பகுதியில் இருப்பதை அறிந்து அவரை சிறைப்பிடித்து கடகத்தூர் கிராமத்திற்கு அழைத்து சென்று சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக அவரிடம் பணம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பணம் திருப்பித் தருவது குறித்து உரிய பதிலை கூறாததால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ராஜேஷை தருமபுரி நகர காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பள்ளிக் கல்வித்துறையில் இணைய இயக்குநராக உள்ள பெண் அதிகாரியின் தம்பி என கூறி ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர். வேலை வாங்கி தருவதாக கூறி பல லட்சம் வரை பண மோசடி செய்தவரை பொதுமக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் என் பேர் ராகுல்ண்ணா, நான் கடவுத்தூர்லேருந்து பேசுகிறேன். இவர் வந்து நான் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கினாரு. ஆசியா ஆசிரியபுரி எஸ்ஏ ரோட்ல மேல் தெரு ராஜேஷ்னு சொல்லிட்டு ஒரு ஆள். அவங்க அக்கா ஜே ஜேடியா இருக்காங்க, சிஓ இருக்காங்க, பணக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த மாதிரி வேலை வந்து வாங்கி தரேன், இந்த மாதிரி வேளாண்மை துறையில வாங்கி போட்டு தரேன்னு சொல்லிட்டு சிஓ ஆஃபீஸ்ல அந்த மாதிரி துறையில வேலை வாங்கி போட்டு தரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பணி பதிவுலாம் அடிச்சு கொடுத்த ஒவ்வொருத்தருக்கும் பணம் போலியான ப பதிவெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
போலியான பதிவு
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் நிறைய பேர் பத்து பாஞ்சு பேர் வாங்கி வச்சிருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய நெட்ஒர்க்கு இவர மாதிரி ஒரு பெரிய லிங்க்ல இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ அவர் வந்து ஊர்ல பஞ்சாயத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. அவங்க அக்கா சிஓ வாங்கினாங்க, நம்ம வேளாண்மை துறையில் சொல்லிட்டு போட்டு தரேன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கினாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, ஒரு ஒன்றரை வருஷம் மாதிரி கொடுத்தாங்க. மீதி நாலு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் எழுதி கொடுத்துட்டு போனாங்க. வந்திருக்குங்க எல்லாமே அஞ்சு பேரும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருக்கும்.
அஞ்சு பேர் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என்னென்ன வேலைக்கு கொடுத்துருக்கோம்?
எல்லாமே ஓய வேலையை கொடுத்துருக்காங்க, எல்லாம் ஓய வேலையை.
அதாவது ஓஏ பஸ்
அவர் அங்க ஆள் ஆள் மூலியமா தெரிஞ்சாங்க, ஆள் மூலியமா தெரிஞ்சு என்ன இங்க இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எக்ஸாம் இல்லாம.
அவர் கூட்டு வந்து அவர் கூட்டு வந்து தூக்கி வந்து உட்கார வச்சிருக்குது.
போலீஸ்.